நம்ம ஏன் கவலைப்படுறோம்? ஏன் நமக்கு பண கஷ்டம் வருது? ஏன் மன அழுத்தம் நம்மளுக்கு ஏற்படுது? இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு தெரியுமா? பலர் அவங்க வாழ்க்கையில உள்ளதை அப்படியே ஏத்துக்கிறதே கிடையாதுங்க. வெற்றி பெற முயற்சி செய்யலாம், அதுக்காக பாடும் படலாம், அது கண்டிப்பா தப்பே கிடையாது. ஆனா வெற்றி கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிறது தப்பு. நம்ம கையில வெற்றி கிடைக்கிறது இல்லவே இல்லை. ஒரு மருத்துவர் நல்லபடியா ஒரு ஆபத்தான அறுவை சிகிச்சைய செவ்வனே செஞ்சு முடிக்கிறாருங்க. ஆனா அறுவை சிகிச்சைக்கு அதுக்கு உபயோகப்படுத்தப்படுகிற அந்த உபகரணங்கள் ஆபத்தான நிலையில இருக்கக்கூடிய அந்த பர்சன் பிழைப்பதற்கு கண்டிப்பா இறைவனோட கருணை வந்து அதுல தேவைங்க. அதனால வாழ்க்கையில நாம இருக்கிற வரைக்கும் இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா வேணுங்க. நம்ம வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிச்சு வாழ பழகுறதுல தாங்க நம்ம வாழ்க்கையோட சுவாரஸ்யமே ஒளிஞ்சிருக்குது. இப்படிதான் ஒரு முறை ரோஷி தாஜி அப்படிங்கிற புகழ்பெற்ற ஜென் ஞானி மரண படுக்கையில இருந்தாரு. அவரது சீடர்கள் அவரை சுற்றி அப்படியே குழுமமா கூடியிருந்தாங்கங்க. குரு ரோசிக்கு ஒரு குறிப்பிட்ட வகையான கேக் ரொம்ப பிடிக்குமாங்க. அதனை அவருடைய மரண தருவாயில் அவர் மரணிக்கிறதுக்கு முன்னாடி எப்படியாவது கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்று நினைக்கிறாங்க. விசுவாசமான சீடர்கள்ல ஒருத்தன் நினைக்கிறார் இதெல்லாம். அந்த சீடன் கேக்க வாங்க பல இடங்களுக்கு ஓடி சென்று படாத பாடுபட்டு இறுதியில குரு ரோசிக்காக அதை மகிழ்ச்சியுடன் வாங்கிட்டு வந்தான். ரோசிய அப்போது மரணம் தின்று கொண்டிருந்தது. அவரது அருகில் வந்து அந்த சீடன், குருவே, இந்த கேக்கை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தாங்கள் எப்போதும் விரும்பி சாப்பிடும் கேக் இது அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோட அவரோட வாயில ஊட்டி விடுறாரு. ரோஷி அதனை அந்த சமயத்துல கூட நல்லா டேஸ்ட் பண்ணி ருசிச்சு சாப்பிட்டாங்க. அதே சமயத்துல மெல்ல மெல்ல அவரோட உடல் தளர்ந்து கொண்டே இருந்தது. எப்போது ஜென் ஞானிகள் தாங்கள் இறக்கும் தருவாயில் சீடர்கள் தங்களது கடைசி உபதேசத்தை ஒரு செய்தி போல விட்டு செல்வாங்களாங்க. அன்று அப்படித்தான் குரு தங்களுக்கு ஏதேனும் உபதேசிக்க கூடும் என்ற எண்ணத்தில் சிஷ்யர்கள் அனைவரும் ரோசி தாஜியை நெருங்கினார்கள். அவரிடம், குருவே, தாங்கள் எங்களுக்கு கடைசியாக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் அப்படின்னு சிஷ்யர்கள்லாம் கேட்கிறாங்கங்க. கேக்கை தின்று கொண்டிருந்த அந்த குரு, அடேயப்பா, என்ன ருசி என்றார். அடுத்த நிமிடம் தனது கண்களை நிரந்தரமாக மூடினார்.
உண்மையிலேயே ரோசி தாஜியின் அந்த விமர்சனம் கேக்கை பற்றிய விமர்சனமே இல்லைங்க, அது வாழ்க்கையை பற்றிய அவரது விமர்சனம். அப்போது சீடர்கள் அனைவரும் மனம் தெளிந்தார்கள். இந்த கதையின் மூலம் நாம உணர்ந்து வருவது என்ன அப்படின்னு சொன்னா, வாழ்க்கைய பிரச்சனையை எதிர்த்து போராடணுங்க. ஆனா அந்த பிரச்சனையே நினைச்சு நம்ம புலம்பக்கூடாது. வாழ்க்கை நமக்கு கொடுக்கும் சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிக்க கத்துக்கிறணும். அதனால வாழ்க்கையில வருவதை கண்டிப்பா நம்ம ஏற்றுக்கொள்ளணுங்க. வானத்துல இருந்து பொழியும் மழையை ரசிக்கணும். அதுவே குளமாய் பூமியில் தேங்கும் போது நல்லா அதை பருகலாம். இவ்வாறு உள்ளதை உள்ளபடி பார்க்க பழகணுங்க. அதுலதான் ஆனந்தமே அடங்கி இருக்குது. உடன் நம்மளோட மனத அழுத்தமும் குறையுதுங்க. Thank you.